பொன்னியோட அப்பாவும் பொண்ணு இங்கே வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜெயாவை மிரட்டுறாங்க. நீங்கள் ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா, என் பொண்ணு இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த வீட்டை விட்டு போயிருக்காங்கன்னா அவளை நீங்கள் எவ்வளோ கொடுமைப்படுத்திருப்பீங்க, உங்களுக்கு ஏன் இந்த வன்மம், உங்களுக்குலாம் அசிங்கமாக இல்லையா, நீங்களாம் ஒரு பொண்ணு தானே அப்படின்னு சொல்லிட்டு ஜெயாவை திட்டுறாங்க. ஜெயாவுக்கும் கோவம் வந்துடுது. போதும் நிறுத்தியா, என்னமோ நாங்கள் தான் அவளை திட்டி இந்த வீட்டை விட்டு அனுப்பிச்ச மாதிரி பேசுகிற, ஏதோ ஒரு சூழ்நிலையில் அவளை நான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு அவளை நான் திட்டிட்டேன், அதுக்குன்னு அவள் கோவம் ரோசப்பட்டு இந்த வீட்டை விட்டு போகிறதுக்கு நாங்கள் என்ன பண்ணுறது, அதுக்குன்னு சக்தியும் போயிட்டு அங்கேயும் இங்கேயும் தேடி பார்த்துட்டான், அவளை காணோம், அவள் எங்கே இருக்கான்னு கூட தெரில, அதுக்குன்ட்டு நீ எங்கள் மேலே பழி போடுவியா அப்படிலாம் சொல்லி கேட்குறாங்க. என்னம்மா ரொம்ப தான் ஓவராக பேசுகிற, தப்பெல்லாம் உன் மேலே வச்சுட்டு இப்போ கூட நீ திருந்த மாட்டியா அப்படிலாம் சொல்கிறாங்க. நான் திருந்ததுக்கு என்ன இருக்குது, உன் பொண்ணு இங்கே இல்லைன்னா அதுக்கு நான் என்ன பண்ணுறதுங்கன்னா, அதெல்லாம் முடியாதும்மா, என் பொண்ணு இங்கே வந்தே ஆகணும், அவள் இந்த வீட்டை விட்டு போனதுக்கு காரணம் நீங்கள் தானே, கண்டிப்பாக அவளை நீங்கள் தான் தேடி கண்டுபிடிச்சி அழைச்சிடணும், அது வரைக்கும் நான் இந்த வீட்டை விட்டு போக மாட்டேன், நான் இங்கே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்தையா போயிட்டு பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வெளில உட்காந்து தர்ணா போராட்டம் மாதிரி வீட்டுக்கு வெளில உட்காந்து என் பொண்ணு எப்போ இங்கே வந்து என்னை பார்த்து பேசுகிறாளோ அப்போ தான் நான் இந்த வீட்டை விட்டு போவேன், அது வரைக்கும் நான் இந்த ரோட்டில் தான் உட்காந்துருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்தையா பார்த்தீங்கன்னா ரோட்லேயே உட்காந்துருக்காங்க. இதை பார்த்துட்டு சக்தி ஜெயா வீட்டில் உள்ள எல்லாருக்குமே அதிர்ச்சியாக இருக்குது. ஏன்னா அங்கே பார்த்தீங்கன்னா ஊர் மக்கள் எல்லாம் கூடிடுறாங்க ரோட்டில் உட்காந்துருக்கிறத பார்த்து. இதுக்கப்புறம்னாச்சும் சக்தி எப்படியாவது தேடி கண்டுபிடிச்சி பொண்ணு அழைச்சிட்டு வந்து அவங்க அப்பா கிட்ட பேச வைப்பாங்களா என்ன எதுவும் வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த ப்ரோமோ பற்றி என்ன நினைக்கிறீங்க, என்னென்ன மாதிரி கமெண்ட் பண்ணுங்கள், லைக்கும் பண்ணுங்கள்.